வணக்கம். இன்றைக்கு ஏழாம் வகுப்பு அறிவியலில் காலாண்டு தேர்வுக்குரிய Important question நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நீங்கள் ஒன் வேர்டு ஃபுல்லாக நீங்கள் படிங்க. ஃபுல்லாக ஒன் வேர்டு ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிக்கணும். ஒரு ஒளியாண்டு என்றால் என்ன? வானியல் அலகு வரையறு. ஒரு சில வழி அளவுகளை கூறுக. பொருள்களின் அடர்த்தியை வரையறு. ஒழுங்க ஒழுங்கற்ற வடிவம் உள்ள பொருள்களின் பரப்பை ஒரு வரைபடத்தாளை பயன்படுத்தி கணக்கிடும் முறையை விவரி. ஈர்ப்பு மையம் என்றால் என்ன? வேகம் மற்றும் திசை வேகம் இவற்றிற்குள்ள வேறுபாட்டினை கூறுக. சமநிலையின் வகைகளை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. மூலக்கூறு வரையறு. சேர்மங்கள் என்றால் என்ன? இரண்டு உதாரணங்கள் தருக. லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட தனிமங்களின் பெயர்களை எழுதுக. உலோகங்கள் மற்றும் அலோகங்களை வேறுபடுத்துக. தனிமங்கள் மற்றும் சேர்மங்களை வேறுபடுத்துக. சேர்மங்களின் பண்புகளை விவரிக்கவும். அணு வரையறு. அணு எண் என்றால் என்ன? புரோட்டானின் பண்புகள் யாவை? நிறை எண் மற்றும் அணு எண் வேறுபடுத்துக. ஐசோடோப்புகள் என்றால் என்ன? ஒரு உதாரணம் தருக. ஐசோடோப்புகள் மற்றும் ஐசோபார்கள் வேறுபடுத்தவும். மகரந்த சேர்க்கை வரையறு. மலரின் இரு முக்கியமான பாகங்கள் யாவை? பற்று கம்பிகள் என்றால் என்ன? மகரந்த சேர்க்கைக்கு உதவும் காரணிகள் யாவை? அயல் மகரந்த சேர்க்கை என்றால் என்ன? மகரந்த சேர்க்கை பற்றி விவரி. சுகாதாரம் என்றால் என்ன? ஏதேனும் மூன்று தொற்று நோய்களை பற்றி விவரிக்கவும். இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின். நீங்கள் நல்லா படிங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒன் வேர்டு ஃபுல்லாக நீங்கள் தரவு பண்ணிக்கணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.